மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள ஜெயலலிதாவின் நினைவிடம் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி ஜெயலலிதா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். சென்னை மெரினாவில் உள்ள ஜெயலலிதா நினைவிடத்தில் EPS மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, Sengottaiyan, Valarmathi, Sellur Raju, Semmalai, MC Sampath, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரும் மரியாதை செலுத்தினர்.
வரலாய் வாழ்ந்தவர், சிங்க நிகர் தலைவியாய் திகழ்ந்த நம் தலைவி, தலைதாள சிங்கம், தன்மானத்தின் தங்கம் தான் நம் தலைவி. ரத்தத்தின் ரத்தங்களான உடன்பிறப்புகள் வீர வணக்கம் செலுத்தவே, வீர வணக்கம் செலுத்தவே. தாய்க்குலம் புகழும் திட்டங்கள், இத்திட்டங்களை நிறுத்திவிட்டால் அம்மாவின் புகழை மறைத்து விடலாம் என்று தீய சக்தியாளர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களின் கொட்டத்தை அடக்கிடுவோம் என்று உறுதியேற்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.